ஒரு ஊரில் காரு என்ற கருப்பு காகம் ஒன்று இருந்தது. மற்ற பறவைகள் எல்லாம் அழகாக வண்ணமயமாக இருந்தன. ஆனால் காரு மட்டும் கருப்பாக இருந்தது. எல்லோரும் காருவை பார்த்து சிரித்தார்கள். நீ எப்போவும் கருப்புதான், உனக்கு அழகு இல்லை என்று சொன்னார்கள். அது காருவுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஆனால் காரு அதையே நினைத்து கவலைப்படவில்லை. அது தினமும் புத்தகங்கள் படித்து, கதைகள் படித்து அறிவை வளர்த்து கொண்டிருந்தது. ஒரு நாள் பள்ளியில் பறவைகள் அறிவுப் போட்டி நடத்தினர். எல்லா பறவைகளும் கலந்து கொண்டன. ஆனால் வினாக்களுக்கு ஒரே ஒரு பறவையே சரியான பதில்கள் சொன்னது. காரு. அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஆசிரியர் பறவை வந்து கூறினார். அழகு வேணாம், அறிவும் நல்ல மனதும் தான் முக்கியம். அந்த நாள் முதல் எல்லா பறவைகளும் காருவை மதிக்கத் தொடங்கின. இந்த கதையில் குழந்தைகளுக்குச் சொல்லும் முக்கிய பாடம், உண்மையான சிறப்பு உங்களது அறிவும் முயற்சியும் தான்.